Hi சுட்டீஸ், இன்னும் ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம காட்டுக்கு போகலாமா? அங்கே யார் இருக்காங்க தெரியுமா? ஒரு மெதுவான சிந்தனையுள்ள ஆமை, பெயர் ஆதி. இன்னொரு நண்பனின் பெயர் கரடி. வலிமையிலும் வேகத்திலும் முதலிடம் பிடிக்கிறவர், பெயர் கருண். இந்த இருவருக்கும் நடக்க போகும் சம்பவம் தான் இந்த கதை. ஒரு பெரிய அடர்ந்த காடு பகுதியில் பல்வேறு விலங்குகள் அமைதியாக வாழ்ந்தன. அந்த காட்டில் ஒரு நல்ல ஆமை இருந்தது. அதன் பெயர் ஆதி. அது மிகவும் மெதுவாக நடக்கக்கூடியதும் பொறுமையாக செயல்படக்கூடியதும் ஆகும். அனைவரும் அதனை மதித்து நட்புடன் பழகினார்கள். அதே காட்டில் ஒரு உற்சாகமான ஆனால் சற்றே திமிர் கொண்ட கரடியும் இருந்தது. அதன் பெயர் கருண். கருண் மிகவும் வலிமையானவனும் திடமானவனும் ஆவான். அவன் எப்போதும் தனது திறமையை பற்றி பெருமை பேசிக்கொண்டே இருப்பான். ஒரு நாள் கருண் ஆமையை பார்த்துவிட்டு சிரித்தது. ஆதி, நீ எப்பவுமே மெதுவாக நகருற. உன்னை காணும்போது தூக்கம் வரும் போல இருக்கு. ஆதி அதற்கு சிரித்தபடி சொன்னது, நீ விரைவாக நகருவது சரி, ஆனால் பொறுமை இல்லாம நகர்வது சில நேரம் ஆபத்தானது. அதனால்தான் எப்போதும் மெதுவாகவும் கவனமாகவும் செயல்படுகிறேன். கருண் சிரித்துவிட்டு, நீ என்ன சொல்றேன்னு தெரியல. ஒரு நிமிஷத்துல நான் 3 மரங்கள் வரை ஏறி இறங்க முடியும். நீ ஒரு மரத்தையே ஒரு நாள்ல ஏற மாட்ட. இதுக்கு என்ன பொறுமை வேணும்? ஆதி அமைதியாக இருந்தது. ஆனால் மற்ற விலங்குகள் அந்த உரையாடலை கேட்டுவிட்டு சவாலாக மாற்றின. அப்படி என்றால் ஒரு போட்டி போட்டுக்கோங்க. ஒரே பாதையில் யார் முதலில் முடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். கருண் உடனே ஒப்புக்கொண்டது. சரி, நாளை காலை சூரியன் எழுந்தவுடன் நாம் போட்டி போடலாம் என்றது. ஆதி சிறிது தயங்கியது. ஆனால் எல்லோருக்கும் ஒரு பாடம் சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் அது ஒப்புக்கொண்டது. அந்த இரவு முழுக்க கருண் உற்சாகமாக இருந்தது. நாளைக்கு இவனை நான் தூளாக்க போறேன் என்று பலரிடமும் பேசிக்கொண்டது. ஆனால் அது ஓய்வெடுக்காமல் பட்டயமிட்டு உழைத்தது. ஓய்வு எடுக்கவே இல்லை.
ஆதி மெதுவாக அந்த பாதையை பற்றி யோசித்தது. எப்படி சீராக நடந்தால் இடைவெளி இல்லாமல் சற்றே சற்றே முன்னேற முடியுமோ அப்படித்தான் நடக்கணும் என்று முடிவெடுத்தது. அது முழு இரவும் நல்ல தூக்கத்தில் ஓய்ந்தது. காலை எழுந்ததும் தனது வழக்கமான மெதுவான நடைப்போக்கில் போட்டிக்கு தயாரானது. அடுத்த நாள் காலை காட்டின் எல்லா விலங்குகளும் கூடி வந்தன. குறுக்கே விரிந்த பாதையை வைத்து போட்டி ஆரம்பமானது. ஒவ்வொருவரும் உற்சாகமாக கைகொட்டி ஆரவாரம் செய்தனர். போட்டி துவங்கியது. கருண் ஓடி வந்து ஆமையை 10 அடிகள் முந்தியது. கருண் சிரித்தான். இவன் நம்மை போட்டிக்கே அழைத்தது வேஸ்டா என்று. ஆதி மெதுவாக கவனமாக தனது பாதையில் நகர்ந்தது. ஒரு சிறிய கல்லை சந்தித்ததும் அதை தவிர்த்து நகர்ந்தது. ஒரு பள்ளம் வந்ததும் சிரமமின்றி அதன் வழியாக நகர்ந்தது. கருண் ஓடியபடி வந்தது. ஆனால் சற்று தூரம் ஓடியதும் சோர்வுற்றது. அதான் இவன் இன்னும் பின்னாடிதான் இருக்கான், சிறிது நேரம் ஓய்ந்திடலாம் என்று ஒரு பெரிய மரத்தின் கீழ் அமர்ந்து தூங்கிவிட்டது. ஆதி மெதுவாக வந்து கொண்டே இருந்தது. அது எந்த இடத்திலும் நிற்கவில்லை. ஒவ்வொரு கட்டத்திலும் தன்னம்பிக்கையுடன் நகர்ந்தது. சின்ன சின்ன தடைகளை சிந்தனையோடு கடந்து வந்தது. மரத்தடியில் தூங்கிக் கொண்டிருந்த கருண் தொடர்ந்து நேரம் போவதை கவனிக்கவில்லை. ஆதி அந்த இடத்தையும் கடந்தது. அதன் நகர்வை பார்த்த விலங்குகள் ஆச்சரியமடைந்தன. அதற்குள் ஆதி முடிவு புள்ளியை அடைந்துவிட்டது. எல்லா விலங்குகளும் ஆதி வெற்றி பெற்றது என்று கூச்சலிட்டன. கருண் பின்னர் எழுந்ததும் ஆச்சரியத்தில் மூச்சு அடைத்தது. என்ன இது, ஆமையா ஜெயிச்சிச்சா என்று தலையடித்து கொண்டது. கருண் ஆதி அருகே சென்று சொன்னது, நான் உன்னை தவறாக மதித்தேன். பொறுமையும் திட்டமிடலும் தான் உண்மையான திறமை. ஆதி சிரித்தபடி சொன்னது, எப்போதும் வேகம் முக்கியமில்லை. ஒவ்வொரு நிலைக்கும் நிதானமாக நகர்வதும் நம்பிக்கையுடன் செயல்படுவதும் தான் வெற்றிக்கு வழி. மற்ற விலங்குகளும் இந்த பாடத்தை கற்றுக்கொண்டன. அதன் பிறகு கருணும் ஆதியும் நல்ல நண்பர்களாகி விட்டார்கள். கருண் இனிமேல் தன்னுடைய திறமையை பெருமைப்படுத்தாமல் பணிவுடன் நடக்க ஆரம்பித்தது. வேகமானது வெல்லும் என்பதில்லை, பொறுமையும் திட்டமிடலும் வெற்றிக்கு வழிகாட்டும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.